அனைவருக்கும் வணக்கம். நம்ம T N P S C மேக்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தினமும் ஒரு ஐந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்க்கலாம். Sir first the next term in one by two, three by five, five by ten, seven by seventeen is. So ஒன்று பை ரெண்டு, மூணு பை ஐந்து, ஐந்து பை பத்து, ஏழு பை பதினேழில் அடுத்த உறுப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கணக்குகளில் இது என்ன பேட்டர்னில் இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ மேலே இருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒற்றைப்படை எண்களாக இருக்குது, ஆட் நம்பர்ஸாக இருக்குது. ஸோ அப்போ இங்கே நைன் வரும், சரிங்களா? இப்போ கீழே இருக்கிற நம்பர்ஸை பாருங்கள். இங்கே ஒற்றைப்படை, இது இரட்டைப்படை எண், இது ஒற்றைப்படை எண். ஸோ இந்த பேட்டர்னில் இல்லை. சரி, அடுத்து என்ன பண்ணலாம், இங்கே டிஃப்ரென்ஸ் செக் பண்ணி பாருங்கள். மூன்று ஐந்து ஏழு, இது வந்து ஒற்றைப்படை எண்ணில் இருக்கா? ஸோ இதனுடைய டிஃப்ரென்ஸ் அப்போது ஒற்றைப்படை எண்களை கூட்டிக்கிட்டே வராங்க. ஃபஸ்ட்டு மூன்று கூட்டுறாங்க, அடுத்து ஃபைவ் ஆட் பண்ணுறோம், அடுத்து செவன் ஆட் பண்ணுறோம், அடுத்து வந்து நைனை வந்து ஆட் பண்ணணும். ஸோ செவன்டீன் ப்ளஸ் நைன், பதினேழையும் ஒன்பதையும் ஒன்பதையும் கூட்டினா இருபத்தி ஆறு அப்படின்னு வரும். ஸோ அப்போ நமக்கான answer nine by twenty six. So option B தான் சரியான விடை. இப்போ அடுத்த கேள்வி பாருங்கள். ஏழு இன்ட்டு ஐந்து இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் மூன்று is a prime number or composite number or integer அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து பகு எண்ணா பகா எண்ணா ஒரு முழுவா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு பகு எண், பகா எண், முழு எண்கள்லாம் என்னன்னு தெரியணும். ஸோ முழு எண்ணா ஒன்று, சாரி முழுக்கள்னால் ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு இதெல்லாம் இருக்குது முழுக்கள். ஸோ இதில் நெகட்டிவும் வந்ததுன்னா மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு இதெல்லாம் இருந்ததுன்னா முழு எண், இன்டீஜர்ஸ், சரிங்களா? ஓகே, இப்போ பகு எண் அப்படின்னா என்ன, பகா எண் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நேச்சுரல் நம்பர்ஸ் எடுத்துக்கலாம். One two three four five. So இந்த ஜீரோ நெகட்டிவ்லாம் விட்டுடலாம். ஸோ இப்போ இது இதை மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் எடுத்துக்கிறோன்னு வச்சுங்களேன். இப்போ ஒன்றை மட்டும், ஒன்று தவிர்த்து மற்றதெல்லாம் செக் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு வந்து டூ டேபிளில் மட்டும்தான் வரும். டூ ஒன்ஸ் ஆர் டூ, ஓகேவா? த்ரீ வந்து three ones are three, four வந்து ஃபோர் ஒன்ஸ் ஆர் ஃபோர் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் டூ டூஸ் ஆர் ஃபோர் அப்படின்னு எழுதலாம், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு நம்பரை ரெண்டு நம்பரோட மல்டிபிள்ஸாக பெருக்கலாக எழுதும்போது, ரெண்டு நம்பரை பெருக்கல் பலனாக எழுதுனா அது வந்து பகு எண். அப்படி எழுத முடியல அப்படின்னா அது பகா எண். ஸோ எக்ஸாம்பிள் ஃபைவை ஒன் ஃபைவ் ஆர் ஃபைவ் இல்லை ஃபைவ் ஒன்ஸ் ஆர் ஃபைவ், இது இப்படி தான் எழுத முடியும் ரெண்டு நம்பருடைய பெருக்கல் பலனா. இந்த ஒன்றை தவிர வேறு ஏதாவது நம்பர்ஸ் அங்கே வந்ததுன்னா அது வந்து பகு எண். ஸோ அது வந்து காம்போசிட் நம்பர். இப்போ இங்கே ஒன் வந்துடுச்சு அப்படின்னா அது வந்து ப்ரைம் நம்பர், பகா எண்.
இதை வந்து மறுபடியும் பிரிக்க முடியாது அப்படின்ற மாதிரி பொருள். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கேள்விக்கு வருவோம். ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்டால் இது கம்பல்சரி பகு எண்ணாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பாருங்கள். இங்கே மல்டிபிள் இருக்கிறது எல்லாமே வந்து ஒரே எண். இது வந்து ஒரு ப்ளஸ் போட்டு இது வந்து ஒரு தனி டேர்ம், இது ஒரு டேர்மு, இது வந்து ஒரு டேர்ம். ஸோ இந்த ரெண்டு டேர்ம்லேயும் த்ரீ வந்து காமனாக வெளியே எடுத்தோம்னா இங்கே seven into five into two plus ஒன்னுன்னு வெளியே வரும். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஐ ரெண்டு பத்து பத்தேழு எழுபது ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மூணு. ஸோ எழுபத்தி ஒன்று இன்ட்டு மூணு. ஸோ இது ரெண்டு எண்களின் பெருக்கல் ப பெருக்கலாக வருது. ஸோ ரெண்டு நம்பரோட மல்டிபிள்ஸாக வர்றதுனால இது கம்பல்சரி என்னவாக தான் இருக்கும்? காம்போசிட் நம்பர், தமிழில் பகு எண். ஏன்னா இரண்டு எண்களின் பெருக்கலாக இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு ஆன்சர் வரும் த்ரீ டூ ஒன் த்ரீ. இந்த டூ ஒன் த்ரீ தான் அவங்க இப்படி எழுதியிருக்காங்க. ஸோ இது என்ன நம்பருன்னு சொன்னோம்னா பகு எண். ஓகேவா? இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா இங்கே உள்ளே இருக்கிற ஏதாவது ஒரு நம்பர் வெளியும் கொடுத்து காமனாக வெளியே எடுக்க முடிஞ்சால் அது வந்து பகு எண். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒரு சம் கொடுக்குறோமாங்க, seven into eleven into ninety seven plus eleven. இப்போ பாருங்கள், இது வந்து பகு எண்ணா பகா எண்ணா, ப்ரைம் நம்பரா காம்போசிட் நம்பரா அப்படின்னு கேட்டோம்னா இந்த லெவன் இந்த லெவன் காமனாக வெளியே எடுத்துடலாம். அப்போ இது கம்பல்சரி என்னவாக தான் இருக்கும்? கா காம்போசிட் நம்பராக தான் இருக்கும், பகு எண்ணாக தான் இருக்கும். ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். How many great circles can I have can a sphere have? ஒரு கேல் கோளத்தில் எத்தனை மீப்பெரு வட்டங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு கோளத்தில் ஸோ ஒரு லைனில் எத்தனை டாட் இருக்குன்னா எண்ணில் அடங்கா டாட், எண்ணில் அடங்கா புள்ளிகள் இருக்கும். அதே போல் ஒரு ஸ்கொயர்லேயோ ஒரு ரெக்டாங்கிள்லேயோ எண்ணில் அடங்கா லைன்ஸ் வந்து நம்ம வைக்கலாம். அதே போல் தான் ஒரு ஸ்பியர்லேயும் நமக்கு நிறைய சர்க்கிள்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதுக்கான சரியான விடை ஆப்ஷன் டி எண்ணில் அடங்கா. அடுத்த கேள்வி பார்க்கலாம். In a certain code, medicine is coded as E O J D J E F M. Then how is computer written in the same code அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட குறியீடு மொழியில் மெடிசின் என்ற வார்த்தை E O J D J E F M என மாற்றி குறியீடு செய்யப்பட்டுள்ளது எனில் கம்ப்யூட்டர் என்ற வார்த்தைக்கான குறியீடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த மெடிசனுக்கு நேரம் நம்ம இந்த கோடு எடுத்து எழுதிக்கலாம். E O J D J E F M. Okay, இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். எம்மை வந்து ஈயை மாற்றிருக்காங்க. எம் பதிமூணாவது லெட்டரில் இருக்கும், ஏவி இ வந்து அஞ்சாவது லெட்டரில் இருக்கும். ஸோ பதிமூணுக்கும் அஞ்சுக்கும் எட்டு மைனஸ் பண்ணோம்னா ஈக்கும் ஓக்கு எட்டு மைனஸ் பண்ணியிருக்காங்களான்னு செக் பண்ணி பார்க்கணும். பார்த்தோம்னா இல்லை. ஓகேங்களா? சரி, நான் இந்த நம்பர்ஸை வச்சு நம்ம போட முடியாது. ஓகேங்களா? ஏ வந்து ஒன்று, பி வந்து ரெண்டு அப்படின்னு வச்சு செக் பண்ணோம்னா வரல. ஓகே, அடுத்து என்ன பண்ணலாம் பாருங்கள். இங்கே ஃபஸ்ட்டு லெட்டர் இ, அது இங்கே லாஸ்ட் லெட்டராக இருக்குது. ஸோ இந்த லாஸ்ட் லெட்டரை ஃபஸ்ட் லெட்டரில் எடுத்து எழுதிக்கணும். அப்போ ஃபஸ்ட் லெட்டர் லாஸ்ட் லெட்டரில் வந்துருச்சு. ஓகே, அப்போது நமக்கு ஃபஸ்ட்டுலேருந்து வ எழுதும்போது லாஸ்ட்லேருந்து அப்படியே வரணுமா? செக் பண்ணி பார்க்கலாம். இஎன், என் வந்திருக்கா? இல்லை. ஐ, ஐ வந்திருக்கா? இல்லை. சி, சி வந்திருக்கா? இல்லை. அப்போது ஃபஸ்ட்டு லெட்டர் லாஸ்ட் லெட்டர் மட்டும் மாற்றி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் மற்ற லெட்டர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள். என்னுக்கு அடுத்து என்ன வரும்? எம்என் ஓ. என்னுக்கு அடுத்து வர ஓ, ஐக்கு வர அடுத்து வர ஜே, சிக்கு அடுத்து வர டி, மறுபடியும் ஐக்கு அடுத்து வர ஜே, டிக்கு அடுத்து வர இ, இக்கு அடுத்து வர எஃப். அப்போ இடையில இருக்க எல்லாமே இந்த ரிவர்ஸ் ஆர்டரில் இதுக்கு அடுத்த நம்பர்ஸ் லெட்டர்ஸ் வந்து எழுதியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கான கோடு பார்த்துடலாம். ஃபஸ்ட் இங்கே ஆர், இங்கே கடைசியாக வந்து சி. ஓகே, ஸோ இங்கே இலேருந்து வரணுமா? இ, இக்கு அடுத்து என்ன வரும்? எஃப். டி, டிக்கு அடுத்து என்ன வரும்? U. பிக்யூஆர்எஸ்டியூ. யூக்கு அடுத்து வி, அடுத்து பி, பிக்கு அடுத்து ஓ, எம்முக்கு அடுத்து என், ஓக்கு அடுத்து ஸோ பிக்கு அடுத்து கியூ, ஓக்கு அடுத்து பி. ஓகே, இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். R F U V Q N P C. So R F option D தான் சரியான விடை. ஸோ அப்போ எங்கே என்ன பண்ணியிருக்காங்க? ஃபஸ்ட் லெட்டரையும் லாஸ்ட் லெட்டரையும் மாற்றி போட்டிருக்காங்க. மற்றது ரிவர்ஸ்லேருந்து அப்படியே ஒரு நம்ப ஒரு லெட்டர் அடுத்த லெட்டரை எடுத்து எழுதியிருக்காங்க. ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒரு கனச்செவ்வகத்தின் நீளம், அகலம், உயரம் உயரத்தின் விகிதம் ஏழு is to அஞ்சு is to ரெண்டு மற்றும் கன அளவு முப்பத்தி ஐந்தாயிரத்து எட்நூற்று நாற்பது சென்டிமீட்டர் கியூப் எனில் உயரத்தின் அளவு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ கன அளவு அப்படின்னா வால்யூம் ஆஃப் கியூபாய்டு. ஸோ கனச்செவ்வகத்தின் கன அளவு ஃபார்முலா நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். ஓகேவா? கன அளவு அவங்களே கொடுத்துட்டாங்க, எவ்வளோ? முப்பத்தி ஐந்தாயிரத்து எட்நூற்று நாற்பது. ஸோ நீளம் எவ்வளோ அகலம் எவ்வளோன்னு கொடுக்காம டைரெக்டாக கொடுக்காம ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரேஷியோவை ஒரு நம்பராக கன்வெர்ட் பண்ணோம்னா இது க கூட காமனாக ஒரு நம்பரை மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ அதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். Seven x five x two x. ஓகேவா? இப்போ இந்த எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம உயரத்தினுடைய அளவு கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் உயரம். ஸோ உயரத்தினுடைய அளவு கண்டுபிடிச்சிடலாம். சரி, இந்த மூணுத்தையும் எடுத்து வந்து இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிக்கிறோம். Seven x into five x into two x.
ஓகே, எக்ஸ் வந்து த்ரீ டைம்ஸ் இருக்குது, மல்டிப்ளை பண்ணால் three cube, five two are ten, ten seven are seventy அப்படின்னு வருது. Seventy X cube. So இதிலிருந்து எக்ஸ் கியூப் மட்டும் வேணும் அப்படின்னா so three five eight four zero divided by seventy அப்படின்னு வரும். ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். One times five times one two five one two அப்படின்னு வருது. ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும் டூ பவர் நைன் வந்து ஃபைவ் ஒன் டூ. ஸோ இந்த டூ பவர் நைனை க்யூபுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும் அப்படின்னா டூ க்யூப் ஹோல் க்யூப், அதாவது eight cube. So x cube equal to eight க்யூப்னா எக்ஸோட வேல்யூ என்ன? எயிட்டு. இப்போ நமக்கு எக்ஸோட வேல்யூ தான் இருக்குது, ஆனால் நமக்கு உயரம் வந்து வேணும். உயரம் வந்து டூ எக்ஸ். அப்போ two into eight sixteen centimetre க்யூப்பில் கொடுத்துருக்கனால இது உயரம் வந்து சென்டிமீட்டர் சிக்ஸ்டீன் சென்டிமீட்டர். சம்டைம்ஸ் வந்து சென்டிமீட்டருக்கு பதிலாக சிக்ஸ்டீன் சென்டிமீட்டர் சிக்ஸ்டீன் மீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா நம்ம என்ன அளவில் இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் போடணும். இங்கே கன அளவு சென்டிமீட்டர் க்யூப்பில் இருக்குது, அப்போ உயரம் வந்து சென்டிமீட்டரில் தான் இருக்கணும். சரிங்களா? Okay, thank you.